ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு சொன்னால் இல் டி ஃப்ரான்ஸில் இப்போ வந்து புதுசாக பயணிகள் போக்குவரத்துக்காண்டி cable car ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ரான்ஸு. அதை அதுக்காக வேண்டி நாங்கள் அதை பார்த்து உங்களுக்கு அந்த வியூஸையும் காட்டணுன்றதுக்காக வேண்டி வந்து போயிட்டு எப்படி இருக்குன்னு அங்கே வந்து பாருங்க.
அதாவது லகாருக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. வில்லோவாடு தான் இந்த பேர் வந்து இந்த லகார்கிட்ட. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் போகிறதுக்கு. ஓகே, இப்படி தான் இவ்வளோ உயரத்துக்கு போயிட்டுருக்கு. கீழே எப்படி இருக்குது? ஓகே, வில்லோவாவில் இப்போ தான் முதலாவது ஸ்டேஷன்லேருந்து போயிட்டுருக்கேன். இப்படி தான் இருக்குது. எதிரில் வார பெட்டியெல்லாம் எப்படி ரொம்ப நல்லா இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் இப்படி போகிறோம். இந்த இடத்துல இருக்கிற எல்லா இடத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. சும்மா இருந்துக்கிட்டே அப்படியே ஹாயாக இருந்துக்கிட்டு போகலாம். உண்மையிலேயே மக்களே, இது வந்து போக்குவரத்துக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம் தான். நல்லா செஞ்சுருக்காங்க, நல்லா இருக்கு. நல்ல உயரத்தில் போயிட்டுருக்கேன், தெரியுதா? நல்ல உயரத்தில் போயிட்டுருக்கான். பார்த்தா எல்லா இடமும் தெரியுது, ப்ரொப்பாக தெரியுது. இன்னும் இந்த பார்க்கல
ஈஃபில் டவர் தெரியுது. அது ஈஃபில் டவர்.
இல்லை இல்லை, நாங்கள் இந்த பார்க்கல இந்த சிட்டியில் இருக்கிற எல்லா இடமுமே அப்படியே தெரியுது. இதுதான் இந்த பொம்பி பெரிய கட்டுமானம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ ரெண்டாவது ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கேன். ரெண்டாவது ஸ்டேஷன் அதுவும் நல்லா தான் இருக்குது. இடத்த ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க, ரொம்ப நீட்டாக செஞ்சுருக்காங்க. போகிறது வாரதுக்குரிய எல்லா வழியும் வச்சுருக்காங்க. எப்படி தான் இருக்க போகுது ரெண்டாவது ஸ்டேஷன். நிறைய பேர் புதுசாக திறந்தது தானே, அதில் நிறைய பேர் வந்து பார்க்குறதுக்கு வந்துட்டுருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேஷன் வரைக்குலேயும் இது ஓப்பன் ஆகுது. டோர் தானாகவே ஓப்பன் ஆகி ஆட்கள் உள்ள
O Marcelo lá dentro desse também.
Marcelo?
Aham.
Esse dia ele andou também?
Não, hoje, agora. Você não viu, não?
இது
Eu não.
Tô louco, esse passou carro até de trabalho aqui. Ah, a próxima gara é 10 ali.
É?
அப்படியே வந்து இந்த இடத்துல டேர்ன் ஆகுது.
Ah, será que vai encontrar eles lá?
Bom, hein?
É capaz, né? Ô, Marcelo, onde é que eu tô aqui, Marcelo?
Agora Marcelo, acho que vem aqui ver se nós tava aqui ainda.
Meu.
இந்த இடத்துல ஸ்பீட் ஆகி தான் மேலே ஏறுது.
Será mentira, moleque.
Cê é louco, mano.
இது இப்போ நாம் ரெண்டாவது ஸ்டேஷன்லேருந்து மூன்றாவதுக்கு போயிட்டுருக்கோம்.
Vou gravar com minha coroa.
Falou, mãe, onde é que você fica trabalhando aí, ó? Nas alturas.
Uhum. É gravar, não tem que aceitar.
Ixi.
இது இப்போ போக போகிறது வந்து
Caralho, mano. Olha a torre lá atrás.
Valenton station. மூன்றாவது ஸ்டேஷன் வந்து வலந்தன்.
Celularzinho da porra.
வலந்தன் லிமின் பிரேவன் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு பார்க் ஒன்று இருக்குது. நீர்த்தேக்கத்தோட கூடின நிறைய பறவைகள் இயற்கையோடு சேர்ந்த ஒரு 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 மணி நேரம் சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு பெரிய பார்க் ஒன்று இருக்குது. மிஸ் பண்ணாமல் போய் பார்த்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். அதுக்கு பிரியோசனமான ஒரு பார்க் தான். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே தான் இந்த லிமேல் பிரேவன் வெலந்தன் ஸ்டேஷன் வந்து இருக்குது. அந்த பார்க்க பேர் ஃப்ளாஷ் ப்ளூ.
Valeu.
É, já vem de teleférico.
Vou vestir minha roupa e vou voltar teleférico.
So இதெல்லாம் சத்தம் கேட்குது.
Ah, eu vou ir teleférico e voltar teleférico.
Ainda bem que já tem teleférico, viado, pra chegar, viado. Já era. Tô nem aí também, vou teleférico. Tá doido?
முழு வெளிலும் அப்படியே தெரியுது.
Mas já achei trabalhando já, né? Não sei nem de pagar, velho. Eu vou Você sabe que dia que tipo, eu falei como é que era aqui mesmo?
கம்பி தான்.
Só não lembro. Eu lembro que como é que chama? É digital, né? É digital, não.
Momentâneo.
Aqui é ali meu primo.
ரெண்டாவது மூன்றாவது ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். மூன்றாவது வலந்தன்
Que qual?
Aí eu não sei.
வலந்தன் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். 3 4 5 station
Você é louco, vai deixar pouco carro no
இதில் வரைக்கும். ஓகே, இப்போ வந்து இன்னும் ஒன்று ரெண்டு ஸ்டேஷன் இருக்குது.
Ó, o conheço nós, mano.
இங்கேருந்து நாங்கள் இப்போ start பண்ண போகிறோம்.
Ela fica lá atrás também, mano.
ரெண்டாவது ஸ்டேஷன்லேருந்து மூன்றுக்கு வந்துட்டோம்.
Mas é.
மூன்றாவதுலேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
Você é louco, vai
பேரடி இதில் இருந்து இப்போ மூன்றாவது இடத்துலேருந்து நாலாவது ஸ்டேஷன் போயிட்டுருக்கோம். இந்த இடத்துல ரொம்ப நீட்டாக எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க.
Não pode ficar encostado, não pode fumar. Tem câmera. Não pode bagunçar os dois lá.
நல்ல ஒரு மஜாவாக தான்.
Esse aqui é
não pode ficar nem em pé.
இதுதான்
foda. Olha, isso aí é a nossa garota.
நாலாவது station.
Ó o Marcelo ali, pô.
நாலாவது ஸ்டேஷனுக்கு இப்படி தான்.
Tá doido?
Ali, pô.
நாலாவது ஸ்டேஷன் நல்லா தான் இருக்கு.
Não, eu falei, mano. Eles estavam lá no outra gara.
Ó o Marcelo ali, sei o quê.
வலிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நாலாவது லகார், நாலாவது ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் வலிக்கிட்டு இருக்கோம்.
A mistura. Isso é bonito. Preto com branco.
இது கொஞ்சம் பெரிய லகாராக இருக்குது. இதுலேயே இதுலேருந்து அஞ்சாவது லகார்.
Tem que ir pra alguma quebrada, mano.
இப்போ 3 4 லகார் வந்து நாங்கள் நேரத்துக்கு பார்த்துட்டோம்.
Hum? Tem que ir pra alguma quebrada também.
Arrumou um petequinho, hein, velho?
அஞ்சாவது லகார் வந்து தான் இங்கேருந்து தூரமாக இருக்குது.
Hã? Arrumou um petequinho, né, pra nós.
இந்த நாலாவது லகாருக்கும் அஞ்சாவது லகாருக்கும் வந்து நிறைய இடைவெளி இருக்குது.
Um desmantelinho. Quebrado.
Não, final do ano acho que não Portugal, mas.
அதுதான் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இல்துஃபோன்ஸில் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணி நாங்களும் வந்து அந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தோம் cable car. அதை பற்றின முழு விவரம் இதில் பார்ப்போம். இல்துஃபோன்ஸில் வந்து 2022ஆம் ஆண்டு இதுக்கான வேலை திட்டங்கள் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கான நிதியினை வந்து இல்துஃபோன்ஸு மாகாணமும் வல்துமாரன் டிபார்ட்மெண்ட்டும் மற்றது கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் இந்த வேலை திட்டத்துக்கான நிதியினை வழங்கியிருந்தவங்க. அது வந்து 2025 இப்போ தான் முடிஞ்சிருக்கு, முழுமையாக முடியலாட்டியும் அதுன்ற வேலை திட்டங்கள் எல்லாமே வந்து போக்குவரத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ முடிச்சிருக்காங்க. இனி அதுக்குரிய அதை சார்ந்து வரக்கூடிய போக்குவரத்துகள் வசதிகள் வந்து அண்மித்த மாதிரியான இடங்களில் கொண்டு வந்து பயணிக்கக்கூடிய மாதிரியான சூழ்நிலை இன்னும் இப்போ வரைக்கும் காணப்படலை. அதுகளையும் மேற்கொள்ளும் பட்சத்தில் வந்து அது முழுமையாக நிறைவடையும். இப்போ நம்ம கேபிள் காரை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் என்னென்ன வசதிகள் என்ன மாதிரியான வேலை திட்டங்கள் செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் 130 மில்லியன் யூரோ வந்து பயன்படுத்தி இந்த கேபிள் காரத்துக்கான வேலை திட்டங்கள் எல்லாம் செஞ்சுருக்கணும். அதுக்கு அவ்வளவு நிதியை போட்டு செஞ்சதுக்கு வந்து பிரியோசனமான ஒரு விஷயந்தான். ஏன்னடா நிறைய போக்குவரத்து நெரிசலை வந்து இதை தவிர்க்கும். இதில் என்ன நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம்னு சொன்னால் 10 பேர் ஒரு கேபினில் போகக்கூடிய மாதிரி இருக்குது. மொத்தமாக 105 கேபின் இருக்குது. இதில் நாம் பார்த்தோம்னு சொன்னால் ஒரே நேரத்தில் வந்து 1100 பயணிகள் வந்து இந்த கேபிளில் வந்து கேபிள் காரை பயன்படுத்தி பயணிக்க முடியும். ஒரே நேரத்தில் 1100 பேர். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏண்டா எல்லாருமே ஒரு பயம் இருக்கும், நாங்கள் போகலாமா தனியாக போகலாமா அறந்து விழாதா அப்படின்றெல்லாம் பயம் இருக்குது. அதுக்காக வேண்டி தான் இதை நான் பதிவு செய்கிறேன். அந்த 1100 பேர் போகக்கூடிய மாதிரியான இருக்குது. அதோட அவங்களோட சைக்கிள்களை கொண்டு போகலாம். மற்றது வீல் சேர் ஆக்சஸும் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல விஷயம். பொதுவாக ஃப்ரான்ஸில் எல்லா இடமும் இருக்கிற போக்குவரத்துக்குள்ள வந்து அதை இப்போ வந்து வழமைக்கு கொண்டு வந்திருக்கிறபடியாக வந்து அது ஒரு புதினமான ஒரு விஷயம் இல்லை. ஆனால் அதுக்கும் இந்த கேபிள் காரில் கொடுத்துருக்கிறது ஸ்பெஷலாக இருக்குது. மற்றது கேமரா இருக்குது, பாதுகாப்புக்கு கேமரா இருக்குது, எமர்ஜென்சியில் பட்டன் இருக்குது. எல்லாமே வந்து நார்மலான ஒரு போக்குவரத்துக்கு எமர்ஜென்சி வேலைக்கு செய்யக்கூடிய மாதிரியான எல்லா விஷயமும் செஞ்சுருக்காங்க. ஒரு நவீன போக்குவரத்தை இது அமையும்.
Esse caô.
தனியாக வேலைக்கு போகிறார்கள் எல்லாரும் ஹாயாக இதுலேருந்து
Aí já era. Pois não tem nem o que falar.
ஃபோனை கழிச்சிக்கிட்டு சைலண்டாக போகலாம். நல்லா இருக்குது.
Desgraça, viu? Aqui só carrega meu telefone, mano.
பயப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் கொஞ்சம் ஜக்காக இருக்க தான் செய்யுது.
O sete paredes é pra onde?
லூசு பையலா.
É mesmo, mano. Acho que eu vou vir pra cá amanhã e daqui eu pego lá
என்ன இப்போ இதோட முடிஞ்சோ?
ஆ
pra Vegetais, mano.
இதோட முடிஞ்சு
Vou dormir.
இல்லை, இதான் கிருத்தே சொல்லு.
Não comi aqui.
கிருத்தி சொல்லைக்கு வந்துட்டோம்.
Eu vou vir pegar aqui, mano.
வந்ததான் வந்துட்டேன். கிருத்தி சொல்லல
Vou ver o horário chegar aqui.
Aí, dormindo aqui deitado.
சாமான்
Vai dormindo aqui, ó.
Aí,
இப்போ கடைசி லகாருக்கு வந்துட்டோம்.
E deita no chão aí, já era.
இதான் வந்து கிருத்தே சோலைக்கிட்டே இருக்கிற லகா.
Ah, porra. Peãozinho.
Nossa, que nós desse bagulho.
Cara, já caiu dentro do bagulho já, filho.
Ai, ai, ai.
இது கடைசி லகா.
Tá vendo essas madeiras aqui, né, velho? Não duvido não, hein?
Ó, é doido, mano. Já não vem mais.
Ai, ai, finalmente, caralho.
okay, இதில் இறங்கத்தான் வேணும். இதில் கண்டிப்பாக இதில் இறங்க தான் வேணும். இறங்கி தான் அடுத்த ட்ராவலை தொடங்கலாம்.
Essa porra abrir, senão os caras vão reclamar.
Vai.
அது தானாகவே திறக்குதுமா.
Já mandei ele tomar no cu dele.
இப்போ இந்த லைனில் போயிட்டு வெளியே போயிட்டு நாங்கள் திருப்பி உள்ளே வந்திருக்கேன். உள்ளே வந்து இப்போ செகண்ட் ட்ரிப் அடிக்க போகிறோம். செகண்ட் ட்ரிப் எப்படி இருக்குன்னு சொன்னால், செகண்ட் ட்ரிப் நான் வில்லா நோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பொந்துலாக்கு வந்தேன். நாங்கள் இப்போ வந்து பொந்துலாக்லேருந்து வில்லா நோவாக்கு போவோம். இப்போ நாங்கள் உள்ளே போகிறோம். ஒருத்தர் வந்துடுறாங்கடா. இப்போ எங்கள் கூட வந்து நாங்கள் இப்போ செகண்ட் ட்ரிப் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து சேம் பிளேஸ் தான், கொஞ்சம் வேகமாக போவோம்.
Je sais même pas où mon téléphone.
ஸ்டார்ட் பண்ணிக்கல கொஞ்சம் ஸ்பீடாக தான் போகுது. அங்கால நார்மலாக ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. ஹாயா நல்ல வியூஸ் பார்த்துட்டு வரலாம்.
சரி, நான் ஸ்டேட்டஸ் போடுறேன்.
நல்ல ஹைட்டில் போயிட்டுருக்கான். பார்க்க உங்களுக்கு வழங்கும் நினைக்கிறேன். நல்ல ஹைட்டில் போயிட்டுருக்கு.
ம்.
இது மொத்தமாக 5 ஸ்டேஷன் தான் இப்போ வந்து செஞ்சுருக்கேன் நான். இது மேலும் மேலும் அதிகரிக்கல தான் வந்து இதன் முக்கியத்துவம் வந்து மக்களுக்கு புரியும். ஏன்னு சொன்னால் இது இப்போ 5 ஸ்டேஷனுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நான்.
நாங்கள் இப்போ சன்ரைஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
5ல் 4 ஸ்டேஷன் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது. ஒரு ஸ்டேஷன் தூரமாக இருக்குது. அதை மொத்தம் வந்து 5 ஸ்டேஷன் இருக்குது. 4.5 கிலோமீட்டர் வந்து இது மொத்தமாக கவர் பண்ணுது. இது வந்து முழுக்க முழுக்க வந்து டூரிசம் கண்ணோட்டத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணதாக தெரியல. ஏன்னா இங்கே வந்து முழுக்க நெரிசல், போக்குவரத்து நெரிசல் இருக்கிறபடியாக அதை குறைக்கிற நோக்கத்தோடு தான் இதை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆனால் பயணம் மேற்கொண்டதை வச்சு கொண்டு சொன்னால் வந்து இது வந்து டூரிசமுத்துக்கும் தேவையான ஒரு விஷயந்தான். ஏனெண்டா நாங்கள் இப்போ ரோட்டில் வாகனத்தில் போய்க்கல வந்து நம்மளோட கண்ணில் தென்படுற ரீசன்டோ ஒன்றுமோ இல்லாட்டி வந்து இந்த இவ்வளோ ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டம் ஒன்று நமக்கு தென்படுறதே கிடையாது. முன்னுக்கு போகிற வாகனங்களும் பின்னுக்கு வர வாகனங்களும் இதுகளை தான் நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம் நாங்கள். ஆனால் இதில் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த நகர்ப்புறங்கள்ல வந்து அழகையும் பிரம்மாண்டத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறபடியாக இது கண்டிப்பாக வந்து டூரிசத்தையும் ஊக்குவிக்கும். இது இப்போ இல்து ஃபோன்ஸுக்குள்ளே முதல் முதல்ல வந்த ஒரு போக்குவரத்து பொதுமக்களுக்கான போக்குவரத்தாக இருக்கிறபடியால் இது வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்யக்கல தான் இந்த பாரிஸ் வரைக்கும் கொண்டு போய்க்கல தான் பாரிஸுண்ட முழு கட்டுமானங்களும் அதன் பிரம்மாண்டங்களையும் பார்க்கல தான் வந்து மக்கள் இன்னும் கொஞ்சம் விரும்பி மூவ் பண்ணுவினம். இந்த போக்குவரத்தை அவங்களும் தெரிவு செஞ்சு இந்த டூரிசமும் கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ் ஆகும்ன்றது என்ற கருத்து.
மேலே போய் ஃப்ளைட்டை பார்த்துட்டு இருட்டாயினோன்னு லைட்லாம் போட்டாங்க.
வந்துட்டோமா?
ஓ ஓகே, traveling வந்து முடிஞ்சிட்டு இப்போ வெளியே போயிட்டு இருக்கு. ஓகே, வந்துட்டோம். பயணம் முடிஞ்சிச்சு. இனி இன்னொரு பயணத்தில் உங்களை சந்திப்போம்.